திண்டுக்கல் கிளைமேட்டுக்கு இது செட் ஆகும். என்னோட அபிப்பிராயம் இது. நீங்க அது அந்த லைன் வேணாலும் பாருங்க. எங்களுக்கு தேவை மாடு, இந்த எல்லா மாடும் கொடுக்கறது தான். இதுதான் இது கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்க கொடுப்போம். கலர் கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு.
ரேர் தான்.
நாம இத்தனை மாட்டுல வந்து ஒரு முப்பது மாட்டுல வந்து இந்த ஒரு மாடு மட்டும் தான் சிவாஜி ஹெச்எஃப் நம்ம பண்ணையிலே இருக்குங்க.
சரிங்க. ஆ.
எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்.
ம்.
கிளைமேட்டை பத்தி இது ப்ராப்ளமே வைக்காதுங்க.
ம்.
இது எஸ்என்எஃப் ஃபேக்ட் வருங்கண்ணா.
ம்.
மில்கிங் ஒரு இருபது லிட்டர் வரும்.
ம்.
இருபது லிட்டர் கறவையில வந்து எஸ்என்எஃப் ஃபேக்ட்.
குவாலிட்டி.
ஹெச்எஃப்ல நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ.
கிளி கொம்புல அமைஞ்சிருக்கு, ஒயிட் கொம்புங்கண்ணா. அதுவும் ஒயிட் கொம்பு எப்பயுமே ரேரா தான் இருக்கும்.
ம்.
நாலு பல்லு தலைச்சங்கடாரி.
சரிங்க.
நாலு பல்ல பாருங்க எந்த அளவுக்கு ஹைட்டு வெயிட் ஜெகஜாண்டிக்கான மாடுங்கண்ணா.
ஆ.
பிளாக் மெஜாரிட்டி அதிகம் உள்ள மாடு. எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்.
ஆ.
நல்ல மடி செட்டுன்னா குவாலிட்டியான மாடு ஒரு இருபது லிட்டருக்கு மேல கறக்குங்கண்ணா.
ம்.
நல்ல காம்பு வரிசை பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல பை லூஸ் இருக்குன்னா.
தலைச்சானாண்ணா?
ஆனா தலைச்சங்கடாரி தாங்க.
ஆ, தலைச்சன்னா நம்பவே முடியாது போல.
நம்ம ஹைட்டுக்கே இருக்குங்கண்ணா மாடு.
ஆ.
அந்த அளவுக்கு பிரீடு உள்ள மாடு மட்டும்தான் இப்படி வருங்கண்ணா.
ஆ.
ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமா கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு சார்.
ஆ.
மொட்டை டைப்ல அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஆ.
நெத்தி குழி நல்ல பிரீடு மாடுங்கண்ணா.
ஆ.
இது கண்ணு போட்டா மூணாவது கண்ணுங்க.
ம்.
மாடு பாத்தீங்கன்னா யானை குட்டியாட்டு இருக்குங்கண்ணா. அந்த அளவுக்கு ஹெவி சைஸான மாடு.
சரிங்க. ஆ.
இன்னும் கண்ணு போறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு இருபது நாளுக்கு மேல பிடிக்குங்கண்ணா.
அதாவது கையில பிடிக்க முடியாது போலயே மாடே.
கண்டிப்பா நான் மாடு மாடு எந்த அளவுக்கு ஹைட் இருக்கோ அந்த அளவுக்கு மடி வைக்குங்கண்ணா.
ஆ.
இன்னும் இருபது நாள் டைம் இருக்கு.
ஆ. தொ- இருபது நாள்.
ஆமாங்கண்ணா. நல்ல ஒரு நாளைக்கு கெப்பாசிட்டி தான் சொல்லுவோம், ஒரு வேலைக்கு சொல்ல மாட்டோம்.
ஒரு லூஸ். ஆ. ஆ.
ஒரு நாளைக்கு வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி வரைக்கும் நம்ம கிட்ட மாடு இருக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு லைஃப் ஸ்டாக்கா ஒரு முப்பத்தஞ்சுல நாற்பது மாடு பக்கமா ஸ்டாக் பண்ணியிருக்கோம்.
ஆமாங்க, கண்டிப்பா. ஆமாங்கண்ணா.
ம்.
ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுல இருந்து ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா வரைக்கும் மாடு இருக்கு.
மாடு இருக்கு.
எப்போனாலும் வரலாம், நம்மளை கான்டாக்ட் பண்ணி வந்தா மாடு எடுத்துக்கலாம்.
திருப்திகரமா போகலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா நம்ம வந்து போன வாரம் வந்து ஃபார்ம் வீடியோ பார்த்துருந்தோம்.
ஆமாங்க,
இந்த வாரம் வந்து அடுத்தபடியாக வந்து நம்ம ஃபார்மில் வந்து ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது மாடு பக்கமாக அப்டேட் பண்ணியிருக்கிறீங்க.
கண்டிப்பா.
ஒவ்வொரு மாடும் என்னென்ன குவாலிட்டியில் இருக்குது, என்ன மாதிரி கறவையில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வார வாரம் மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ம் ம் கண்டிப்பா
இந்த வாரம் என்ன ஸ்பெஷலில் அமைஞ்சிருக்கு, ஒவ்வொரு மாடுகளும் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமாண்ணா?
பார்த்துடலாங்கண்ணா. கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் மாடுங்க.
ஃபர்ஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா நாலு பல்லு தலைச்ச கிடையாதுங்கண்ணா.
ஆ.
ஹெவி சைஸான மாடு, கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குங்கண்ணா.
சரிங்க. ம்.
ஒயிட் கொம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
டாப் குவாலிட்டி ஹெவி சைஸ், ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய மாடு தான்.
ம்.
தலைச்சன்லேயே நல்லா மடிச்சுட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குண்ணா கண்ணு போடுறதுக்கு.
ம். சரிங்க. ஆ.
ம் ம்
ஆனால் அதாவது மேக்ஸிமம் எல்லாரும் வந்து லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. நம்ம லொக்கேஷன் ஃபார்ம் லொக்கேஷன் சொல்லிடலாமா?
ஆமாங்கண்ணா. நான் ஃபார்ம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடுங்கண்ணா.
ஆ.
திருச்செங்கோட்டிலேருந்து பரமத்தி வேலூர் போகிற ரோட்டில் மணியனூர் என்கிற கிராமத்தில் இருக்குண்ணா.
ஓகேங்க.
ம் கான்டாக்ட் பண்ணி வரலாங்க.
அதாவது நம்மளை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணால் போதும். ஆ, நம்ம லொக்கேஷன் அனுப்பிடலாம்.
கான்டாக்ட் பண்ணி ஆமாங்கண்ணா அனுப்பிடலாங்க.
டேரெக்டாக வந்தாங்கன்னா பார்த்து.
கண்டிப்பாக வந்தால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
சரிங்க.
ம்
இன்றைக்கி நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது மாடு பக்கமாக இருக்குன்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே வந்து என்ன மாதிரி பட்ஜெட்லேருந்து என்ன மாதிரி பட்ஜெட் வரைக்கும் கொண்டு வந்திருக்கோண்ணே?
ஆனால் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து ஒரு ஒன்றரை வரைக்கும் மாடு இருக்குது.
சரிங்க.
ம் ஆமாங்கண்ணா.
ஆ, எண்பதுலேருந்து ஸ்டார்டிங்.
ஆமாங்க.
ஓகேங்க. ஒவ்வொரு மாடாக பார்க்கலாமா?
ம் பார்க்கலாங்கண்ணா.
அடுத்த மாடுங்க.
அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல மூணா நீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க. ஆ.
ஒரு இருபத்தஞ்சு லிட்டருக்கு கற பக்காவாக கறக்கணும்னா இன்னும் ஒரு பத்து நாள் டைம் இருக்குங்கண்ணா.
சரிங்க. ஆ.
அடிக்கு ஒரு காம்பில் இருக்கும்.
ம்.
நல்ல கறவை உள்ள மாடுங்கண்ணா. ஃபார்ம் டைப் தேவைப்படுறவங்க விரும்பி எடுக்கலாம்.
ம். ம்.
கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு பல்லு இது தலைச்சங்கடாரிங்கண்ணா. இது வந்து மொட்டையில் அமைஞ்சிருக்கு.
ம். ஆ.
ஓவர் சைஸ் மாடுங்கண்ணா.
ஆ.
ஒரு இருபது லிட்டர் தாண்டி கறக்கூடிய மாடு.
சரிங்க.
ஃபார்ம் டைப் போகிற மாடுங்கண்ணா அது. ம் ஆ இது ஃபார்ம் தான்.
ஆ, இது ஃபார்ம் தான். சரிங்க.
இன்னும் டைம் ஒரு பாஞ்சு டு இருபது நாள் ஆகும்.
சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது மூணா நீத்து தான்.
சரிங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்குங்கண்ணா. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு பாஞ்சு நாள் ஆகும்ண்ணா.
ஆ. ஓகேங்க.
ம் அடுத்து பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரி.
அடுத்துங்க?
இது ரெண்டு பல்லு.
ஆ.
இது ரெண்டு பல்ல பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும். பிளாக் மெஜாரிட்டி அதிகம்.
ம். ம்.
நல்ல வெயிட்டான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ம் அடுத்தது பார்த்தீங்கன்னா கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குங்கண்ணா இந்த மாடு.
ம்.
ஒரு இருபது லிட்டர் கறக்குங்கன்னா இன்னும் ஒரு பாஞ்சு நாள் டைம் இருக்குது. இதுவும் நல்ல வெயிட்டான மாடு தான்.
ம். ம்.
கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
சரிங்கண்ணா.
ம் நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆனால் இப்போ ஒவ்வொரு மாடும் பார்க்கையில நம்ம வந்து ரொம்பவே அழகாக வந்து நல்லா மேட்லாம் போட்டு சூப்பராகவே வச்சுருக்கோம்.
ம் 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 ஆமாங்க.
இப்போ நான் ஆ இப்போ நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிற கஸ்டமரும் இதே மாதிரி மெயின்டைன் பண்ணணும்.
மெயின்டெனன்ஸ் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்னா நம்ம ஃபா இதே மாதிரி மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.
ம்.
மாடு வாங்கிட்டு ஏனோ தானோன்னு கட்டினா அந்த ஈல்டு நம்மளுக்கு கிடைக்காது.
ஆ, என்னெல்லாம் பண்ணலாங்க?
ம் அண்ணா நம்ம ஃபார்ம் நம்ம ரெகுலராக வீடியோ பார்க்குற கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம அப்பப்போ நம்ம சாணி போட்டால் நம்ம எடுத்துருவோம்.
ம்.
மெயினாக வந்து நம்ம மாட்டுக்கு வந்து தீனி குறையவே கூடாதுங்கண்ணா.
ம்.
தீனி குறையக்கூடாது.
ம்.
மாடு வந்து நெகிழில் இருக்கணும் என்றைக்குமே.
ஆ. ஆ.
அது வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதுக்கு தகுந்த மெயின்டெனன்ஸ் கம்பல்சரி நம்ம பண்ணால் மட்டும்தான் அது சக்ஸஸ் பண்ண முடியுங்க.
சரிங்க.
ம்
ஆனால் போன வாரம் சேல்ஸ்லாம் எப்படி நடந்துச்சுங்க?
அண்ணா பரவாயில்லைங்கண்ணா, பரவாயில்ல, நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
ஆ, ஓரளவு பரவாயில்ல. சரிங்க.
ம் அடுத்து பார்க்கலாங்கண்ணா.
இப்போ அடுத்து பார்க்கலாமாண்ணா? ஆ.
ஆறு பல்லு ரெண்டா நீத்து கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குங்கண்ணா. ஹெச்எஃப்ல கிராஸ் மாடு.
ம்.
இது ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும். இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு இறங்கிக்குங்க.
சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரி ரெண்டு பல்லுங்கண்ணா.
ம்.
இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு மாசமே ஆகும்னா.
ம்.
நல்ல ஃபுல் பிளாக், நல்ல பிளாக்கான மாடு, நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ம். ஓகேங்க.
ம் ம்
ஆனால் அதாவது இப்போ நம்ம கௌதம் டெய்ரி ஃபார்ம் அப்படின்னு சொன்னாலே மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல வந்து ஃபுல்லாகவே ரொம்பவே குவாலிட்டியாக டாப் குவாலிட்டி.
ம் நம்ம எப்பயுமே ஹெச்எஃப் தான் பண்ணுறோம் மேக்ஸிமம்.
ஆ.
ஆமாங்க. ஜெர்சி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்சா மட்டும், கஸ்டமர் விருப்பப்பட்டால் மட்டும் நம்ம ஜெர்சி எடுத்து கொடுக்குறோங்கண்ணா.
அதாவது பட்ஜெட் வைஸாக கேட்டாங்கன்னா, ஏன்னா எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது.
கண்டிப்பாக பட்ஜெட் வைஸாக. ஆமாங்க, கண்டிப்பாண்ணா.
ஆ, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும்.
எல்லாமே நம்மள அவைலபிளாக இருக்குங்க.
ஆ.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் மாடு, ஃபார்ம் டைப் மாடு எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அது பார்த்தீங்கன்னா இது ஹெச்எஃப் ஜெர்சி மிக்சிங்கான மாடுங்கண்ணா.
ஆ. சரிங்க.
மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்கு. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு மாதம் ஆகும்.
சரிங்க.
தலைச்சங்கடாரி தாங்கண்ணா.
ஆ.
ஒரு பதினஞ்சு லிட்டர் சொல்லி தரலாங்க.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்ண்ணா, ஃபுல் பிளாக்கு.
ம்.
இது மொட்டை டைப்பு, ரெண்டு பல்லு தலைச்சங்கடாரி. இது ஒரு ஆவரேஜாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே கறக்குங்கண்ணா.
ம்.
நல்ல மாடுங்க.
சரிங்க. ஆ.
ஃபார்ம் டைப் தேவைப்பட்டாலும் எடுத்துக்கலாம், வீட்டு யூஸ் தேவைப்பட்டாலும் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெகஜாண்டிக்கான மாடுங்கண்ணா.
ஆ.
கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்குங்கண்ணா.
இருபத்தஞ்சி. ஆ.
ஆமாங்கண்ணா, ஒரு பத்து டு பாஞ்சு நாள் ஆகும். ஓவர் சைஸான மாடுனா எல்லா கிளைமேட்டும் அடாப்டேஷன் ஆகும்.
ஆ.
ஃபார்ம் டைப் தேவைப்படுறவங்க விரும்பி எடுத்துக்கலாங்க.
சரிங்க.
ம் அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு கெடேரிங்கண்ணா.
அடுத்துங்க?
ரெண்டு பல்லு நாலு பல்லு.
ஆ. ம்.
ஒரு ஆவரேஜாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க.
ம்.
ஆவரேஜ் பட்ஜெட்டில்.
ஆவரேஜ் பட்ஜெட்டில்.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க.
ம் அண்ணா.
ஆனால் கௌதம்ண்ணா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து ஒரு பதினஞ்சு ஆவரேஜாக பதினஞ்சு பதினஞ்சுக்கு குறைவு இல்லாமல் வந்து நம்மக்கிட்ட எல்லா மாடுமே இருக்குது,
ம் ஆமாங்க ஆமாங்க. எப்பயுமே பாஞ்சு லிட்டருக்கு மேலே இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி வரைக்கும் நம்மகிட்ட மாடு இருக்குங்கண்ணா.
மாடு இருக்குது.
ஆமாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பின்னால் அப்படியே ஒரு வியூவை பார்த்தாலே தெரியும்.
ம் கண்டிப்பாக. ஆமாங்கண்ணா.
ஒரு ஹெச்எஃபாக இருக்கட்டும், இந்த சைடு ஜெர்சியாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து நம்ம ஃபார்மை நிறச்சி வச்சுருக்கிறோம்.
ம் ஆமாங்க. கண்டிப்பாக.
நம்மளை தேடி வர்ற கஸ்டமர் எந்தெந்த டைப்பில் எப்படி எப்படி தேடி வரலாங்க?
ம் அண்ணா ஃபார்ம் டைப் மினிமம் பார்த்தீங்கன்னா இருபது லிட்டருக்கு மேலே தான் நம்மகிட்ட மாடு இருக்குங்கண்ணா.
ஆ
பதினஞ்சு லிட்டருக்கு மேலே இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி தேவைப்படுறவங்க மட்டும் நம்மளை தேடி வரலாங்கண்ணா.
ம் ம் ம்
மீடியமான மாடெல்லாம் இருக்காது, எப்பயுமே பெரிய மாடு மட்டும்தான் இருக்கும். எண்பதுக்கு மேலே ஒன்னே கால் வரைக்கும் ஒன்றரை வரைக்குமே மாடு இருக்குங்கண்ணா.
ம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து ஸ்டார்டிங்.
ம் ம் ஆமாங்கண்ணா. ஸ்டார்டிங் எண்பதுலேருந்து ஒன்றரை வரைக்குமே மாடு இருக்குது.
ஆ ஆ ஒன்றரை வரைக்கும்.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
அதாவது நம்ம ஒரு டாப் கிளாஸாகவே இருக்குது.
டாப் குவாலிட்டி மாடு மட்டும்தான் எடுப்போங்கண்ணா.
ஆ
அந்த அளவுக்கு குவாலிட்டியான மாடு மட்டும்தான் வச்சுருப்போங்க.
ஆ
வாங்கிட்டு போனாலும் ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கிற மாதிரி தான் மாடு இருக்கும்.
எங்கே எடுத்தீங்கன்னு கேட்டால் நம்ம ஃபார்மை சொல்லிடுறோம் அந்த மாதிரி.
கண்டிப்பாக சொல்லாங்க, அந்த அளவுக்கு இருக்கும்.
சரிங்க, அடுத்துங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நாலு மாடு காங்கேயத்துக்கு போகுதுங்கண்ணா. நாலு நாலு மாடு கொடுத்தாச்சுங்கண்ணா, சேல் ஆயிடுச்சு.
ஓ, புக் ஆயிருச்சாண்ணே? ஆ ஆ சரிங்க சரிங்க.
ஆமாங்கண்ணா, காலையிலே சேல் பண்ணிட்டாங்கண்ணா. இன்னைக்கு நம்ம வீடியோ முடிச்சுட்டு நம்ம லோட் பண்ணலாங்க. இந்த நாலு மாடுமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து ஒரு நூறு லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டிங்கண்ணா. நம்ம பழைய கஸ்டமர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த அக்கா நம்மகிட்ட மாடு எடுத்திருப்பாங்க, ஸ்ரீமதி அக்கான்னு சொல்லிட்டு.
ஓ சரிங்க. ஆ சரிங்க.
இந்த நாலு மாடு அது அவங்க பண்ணைக்கு போகுதுங்கண்ணா.
ஓ, நாலும் ஒட்டுக்கா சேர்த்து போகுது.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
ஆனால் இப்போ நாலு இது நூறு லிட்ரு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ்லாம் ரொம்ப ஹையாகவே இருக்குமே எப்படிங்க?
கண்டிப்பாக. ஆனால் அவங்களும் நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க.
ஆ
நம்ம ஃபார்ம் எப்படி இது பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி அவங்க கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க.
சரிங்க.
எல்லாம் ஒரு இருபது நாள் டு ஒரு மாதம் ஆகுங்க நம்ம மாடு கண்ணு போடுறதுக்கு.
கண்ணுக்கு.
அந்த அளவுக்கு டைம் இருக்குன்னா அந்த அளவுக்கு அவங்க கிளைமேட்டுக்கு செட் ஆகிக்கும்.
ஆ இந்த நாலு மாடு அப்படின்னா ஏற்றுற நம்ம லைவாகவே பார்த்துடலாம்.
ம் பார்த்துடலாங்கண்ணா. நாலு மாடு லோட் பண் லோட் பண்ணுறதையும் பார்த்துடலாங்க பார்த்துடலாங்க.
ஆ பார்த்துடலாம். ஒவ்வொரு மாடும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இப்போ இருபத்தஞ்சி சொல்கிறீங்களாண்ணா?
ம் ஆமாங்கண்ணா. இந்த மாதிரிலாம் ஒரு தேர்ட்டியே டச் ஆகுங்கண்ணா.
ஆ ஆ
இன்னும் ஒரு இருபது நாள் டைம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தலைச்சங்க டைரியில் ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி, ஒயிட் கொம்பு.
ஆ ஆ
இது நாலு பல்லுங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நேற்று இது ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கும்னா இதுவும் ஒரு இருபது நாள் டு ஒரு மாதம் ஆகுங்க.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டருக்கு குறை இல்லாமல் கறக்குங்கண்ணா. நல்ல வெயிட்டான மாடு, கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஆ ஆ
இதுதான் ஃபர்ஸ்ட் கண்ணு போடுங்கண்ணா. இது இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் கண்ணு போட்டுக்குங்க.
சரிங்க.
இந்த நாலு மாடு சேர்ந்து ஒரு நூறு லிட்டர் சொல்லி கொடுத்துருக்கோண்ணா. ம் ம்
அதாவது நம்மளோட செலெக்ஷனே என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு பத்து நாள் வந்து அவங்க கிளைமேட்டுக்கு செட் ஆகணும்.
செட் ஆகணும். அந்த மாதிரி தான் மாடு எடுத்து கொடுப்போம். ஏன்னா நான் ரொம்ப ஓவர் ரெடி கண்டிஷன் எடுத்து கொடுத்துட்டாலும் அவங்களுக்கு தீனி தண்ணி எடுக்கிறது கொஞ்சம் சிரமப்படுங்க.
ஆ
அதனால ஒரு பத்து நாள் டு பாஞ்சு நாள் அந்த டைம் மடி லூஸில் கொடுத்துருந்தோம்னா அவங்க கிளைமேட்டுக்கு போய் செட் ஆகிக்குங்க.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமாங்க.
அடுத்து பார்க்கலாமாண்ணா?
பார்க்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல வந்து மூணா நீத்து மாடுங்கண்ணா.
சரிங்க.
இது இன்னும் ஒரு மாதம் ஆகுங்கண்ணா கண்ணு போடுறதுக்கு.
ஆ சரிங்கண்ணே சரிங்க.
ஒரு ஆவரேஜ் இருபது லிட்டருக்கு மேலே கறக்குங்க. நல்ல வெயிட்டான மாடுங்க.
ஆ இந்த மாடு.
ம் இந்த மாடுங்கண்ணா.
ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து சிவாஜி ஹெச்எஃப் பார்க்குறேங்கண்ணா.
சரிங்க. ஆ
தல் நல்ல டாப் குவாலிட்டியான மாடு, ரெட்டின் ஜெர்சிங்கண்ணா.
ஆ
ஒயிட் கொம்பில் அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஆ ஸ்பெஷலே அதான்.
மாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல முகலட்சணமாக முகலட்சணமான மாடுங்கண்ணா.
ஆ
நல்ல குவாலிட்டியான மாடு. இந்த மாடு மாடு கிடைக்காதுண்ணா. ஹெச்எஃப்ல நூறு மாடு கூட அமைச்சிடலாம்.
ஆ
இது சிவாஜி ஹெச்எஃப்ல வந்து கொஞ்சம் அமைக்கிறது கொஞ்சம் ரேருங்க.
சரிங்க. இதை அவுத்து பார்க்கலாமாண்ணா?
பார்க்கலாங்கண்ணா.
ஆ நல்ல ஒரு அந்த பேட்சஸே வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணே.
கண்டிப்பாண்ணா. ரெட் இன் ஜெர்சிங்கண்ணா, நல்ல குவாலிட்டியான மாடு.
ஆ
மாடு மின்னும் அப்படியே தண்ணி ஊற்றுனா தண்ணி தெறிக்கும், அந்த அளவுக்கு இருக்கணும் மாடு.
என்ன ஸ்பெஷலுங்க இந்த ரெட்டி?
ஸ்பெஷல்னா சிவாஜி ஹெச்எஃப் கிடைக்கிறது ரேருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் எஸ்என்எஃப் ஃபேக்ட்டுக்காக இந்த மாடு விரும்புவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ ஆ
ஹெச்எஃப் வச்சிருக்கவங்க ஒரு பத்து மாடு வச்சிருக்கவங்க இந்த மாதிரி ஒரு மாடு வச்சிருந்தா எஸ்என்எஃப் ஃபேக்ட்டுக்கு நல்லா இருக்கும்.
ஃபேக்ட்டுக்காக.
கண்டிப்பா. தலைச்சங்கடரி நாலு பல்லுங்கண்ணா.
ஆ
இன்னும் ஒரு இருபத்தஞ்சு நாள் டு ஒரு மாசமே ஆயிருங்கண்ணா கண்ணு போடுறதுக்கு.
சரிங்க. ஆ
ஒரு இருபது லிட்டர் குறையில்லாம கறக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
நல்ல மாடு. காம்பரிசை பாருங்க எப்படி நல்லா இருக்குங்க.
ஆ இருபது லிட்ரு தாராளமாக.
ம் இருபது லிட்டர் குறையில்லாம கற கறக்கணும்.
சரிங்க சரிங்க. அடுத்து பார்க்கலாமா?
ம் அண்ணா.
ஆனால் ஒரு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிருச்சு.
ஆமாங்க.
மாடுகளுக்கு வந்து நம்ம தீனி தண்ணி வந்து எப்பவுமே குறைவில்லாமல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் வீடியோவில் பார்த்துருந்தோம்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
அப்படியே லைவாக காட்டின மாதிரி இருக்குது. எல்லா மாடையும் அப்படியே லைனாக கட்டி தீனி தண்ணி வச்சுருக்குறோம்.
ஆமாங்க ஆமாங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது மாடுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விடாத ஒரு இது அப்படியே பின்னால் அப்படியே வியூவை பார்த்தாலே தெரியும் ஒரு எவ்வளோக்குள்ள பிரம்மாண்டமாக இருக்குமோ அவ்வளோக்குள்ள பிரம்மாண்டமாக இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
இந்த கறவை மாடுகளுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் கறவை நல்லா வரணும்னா என்னெல்லாம் பண்ணலாங்க?
ம் ம் கண்டிப்பா அண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சென மாடு தானா. இப்போ சென மாடுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை தவிடு, எஸ்கேஎம் தீவனம், இல்லை கேஎஸ் எஸ்கேஎம் எதுனாலும் போடலாம்.
ம் ம்
மக்காச்சோள மாவு, இது மூணு கலந்து நம்ம வச்சிருக்கோம்ண்ணா இப்போதைக்கு.
ம் ம்
இதே வந்து கண்ணு மாட்டுக்கு வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு பருத்தி கொட்டை மட்டும் அதில் ஆட் பண்ணா போதுங்க.
ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
ஆனால் இப்போ அதை ஒரு ஒரு கான்செப்டாக பொறுத்த வரைக்கும் இந்த மாடுகள் விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா தீனி தண்ணியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில மிஸ்டேக் நிறையவே பண்ணிட்டு இருப்பாங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ நம்ம ஃபார்ம்ல இருக்கும்போது ஒரு ஹையா நல்ல ஒரு நல்ல ஒரு அதாவது ப்ரோட்டீனாக இருக்கட்டும், அதுக்கு தேவையான கால்சியமாக இருக்கட்டும், எல்லாமே கரெக்டான லெவலில் எடுத்துட்டு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. கண்டிப்பாண்ணா.
இதே நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுத்தையில அவங்க என்னென்ன தப்பு பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வருதானே?
ம் அண்ணா தப்பு மெயினாக வந்து மாடு வளர்த்த தெரிஞ்சவங்க வந்து மினிமம் ஒரு ஐம்பது சதவீதத்துல இருந்து ஒரு எண்பது சதவீதம் வரைக்கும் தெரிஞ்சிருக்கணும்ண்ணா.
ம்
ஒரு மாட்டு வளர்ப்புனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்ச கஸ்டமர் மட்டும் மாடு வாங்கி வளர்த்தலாம்ண்ணா.
ம் ம்
இதை பத்தி அனுபவங்கள் வந்து நம்ம கிட்ட கேட்கலாம்.
ம்
சப்போஸ் வந்து ஒரு ட்ரைனிங் எடுத்துட்டு கூட நம்ம மாடு வந்து வாங்கலாங்கண்ணா. அதுக்கப்புறம் நம்ம ஃபார்முக்கு வரலாங்க.
ம் ம்
இப்போ நம்ம எப்படி பராமரிக்கிறோம், என்ன தீவனங்கள் வைக்கிறோம் எல்லாமே லைவா பார்க்கலாங்க.
ம்
பார்த்துட்டு அனுபவம் அனுபவம் வந்து ஓரளவுக்கு இருக்கணும். மாட்டை பிஸ்னஸ் பண்றது வந்து மெயினாக வந்து மாட்டை பத்தி ஓரளவுக்குனாச்சும் தெரிஞ்சிருக்கணும்.
ம் ம்
தெரிஞ்சிருக்கிற கஷ்ட வந்து தெரியலனாலும் நம்மகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ம்
நம்ம ஃபார்ம் ஒரு டைமுக்கு வந்து விசிட் பண்ணிட்டு கூட மாடு எடுத்துக்கலாங்க.
சரி, எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம ஃபார்மை நேரில் வந்து பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாங்கண்ணா.
ஆ வந்து பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும்.
ம் எப்பயுமே பார்த்துக்கலாம். டவுட்னாலும் எதுனாலும் கான்டாக்ட் பண்ணலாம்னா, அப்படி ஃபோன் பண்ணி எடுக்கணும்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாங்கண்ணா.
ஆ வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். சரிங்க சரிங்கண்ணா.
கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
ஆனால் அதாவது இன்னைக்கு நம்ம ஃபார்மில் வந்து என்ன கறவையிலேருந்து என்ன கறவை வரை கொண்டு வந்துருக்கோம்?
ஆனால் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு கெப்பாசிட்டி தான் சொல்லுவோம், ஒரு வேலைக்கு சொல்ல மாட்டோம்.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி வரைக்கும் நம்ம கிட்ட மாடு இருக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு லைஃப் ஸ்டாக்காக ஒரு முப்பத்தஞ்சுல நாற்பது மாடு பக்கமாக ஸ்டாக் பண்ணியிருக்கோம்.
ஆமாங்க. கண்டிப்பாக. ஆமாங்கண்ணா. ஓவராலாக எல்லா மாடும் பார்த்துருப்போம்.
ஆ
இப்போ மாடு லைவாக நம்ம தீனி வச்சதையும் பார்த்துருப்போம், மாடு தண்ணி வச்சதையும் பார்த்துருப்பீங்க.
ம்
எப்போனாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா. ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா வரைக்கும் மாடு இருக்கு.
மாடு இருக்கு,
எப்போனாலும் வரலாம். நம்மளை கான்டாக்ட் பண்ணி வந்தால் மாடு எடுத்துக்கலாம், பண்ணிக்கலாங்க.
திருப்திகரமாக போகலாம். ஓகேங்க, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஓகேண்ணா. நன்றிங்கண்ணா.
சரிங்க, அடுத்த வாரம் சந்திக்கலாண்ணே.
சந்திக்கலாண்ணா.
சரிங்க.